Good morning Raj.
Good morning Ammu.
Raj, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நானும் ஒன்று சொல்லணும் அம்மு, அது நம்ம குழந்தைகள் பர்த்டே பற்றி.
ஆமாம் ராஜ், அதே தான் நானும் சொல்ல வந்தேன். நம்ம ஹிவிக்கும் நிவிக்கும் ஒரு பாட்டு போட்டி வைக்கணும்.
ஆனால் அம்மு, நம்ம ரெண்டு குழந்தைங்குமே நல்லா பாடுவாங்க.
தெரியும் ராஜ், நம்ம குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாட்டு போட்டி தான். ஆனால் இந்த போட்டியிலிருந்து நிவியும் ஹிவியும் எவ்வளோ அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அப்புறம் எவ்வளோ அளவுக்கு விட்டு கொடுத்து இருக்காங்கன்றது தான் நம்மளுடைய போட்டியே.
ஓகே அம்மு, இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. நம்ம நடத்துகிற போட்டியில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டை நம்ம கொடுக்கணும்.
குட் மார்னிங்மா. குட் மார்னிங்ப்பா.
நிவி, ஹிவி, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி வைக்கலான்னு நானும் அம்மாவும் முடிவு பண்ணியிருக்கோம்.
போட்டியா? என்ன போட்டிப்பா? என்ன கிஃப்ட் கொடுப்பீங்க? காஸ்ட்லியாக இருக்குமா அந்த கிஃப்ட்டு? அது ஒரு பாட்டு போட்டி. உங்கள் ரெண்டு பேரில் யார் வந்து நல்லா பாடுறீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல கிஃப்ட் கொடுப்போம். எப்படியாச்சும் அந்த போட்டியில் நிவியை தோக்கடிச்சு அந்த காஸ்ட்லியான கிஃப்ட்டை நம்மளே வாங்கிக்கணும். இது ஒரு நல்ல போட்டிப்பா. நாங்கள் ரெண்டு பேருமே ஒத்துமையாக இருந்து இந்த போட்டியில் வெற்றி பெறுவோம்.
சரிம்மா, இப்போ போய் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
நாளைக்கு மார்னிங் போட்டி வச்சுக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஓகே தாம்மா, பாய்ப்பா.
வந்துட்டீங்களாம்மா?
நிவி, ஹிவி தயாராக இருக்கீங்கல்ல? இருக்கோம்மா. எப்படியோ நிவி குடித்த ஜூஸில் ஸ்லீப்பிங் டேப்லெட்டை கலந்துட்டோம். அவள் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்க ஸ்டார்ட் பண்ணிடுவா. அவள் பாடும்போதே தூங்கிடுவா. நமக்கு தான் அந்த கிஃப்ட்டு. ராஜ், ஒன் செகண்ட், நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ, தூக்க மாத்திரை இங்கே எப்படி வந்தது? யார் எடுத்துகிட்டு வந்து வச்சிருப்பா இங்க? கீழே உடஞ்சி இருக்கிற வழியில பார்த்தா ஹிவியோட வளையல் மாதிரி இருக்கே. கண்டிப்பாக இது ஹிவியோட வேலையாக தான் இருக்கும்.
என்ன ஆச்சு அம்மு, இவ்வளோ நேரமாக ஏன் வரவே இல்லை நீ?
ராஜ், நம்ம ஹிவி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டா ராஜ். ஹிவி நம்ம நிவிக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட்டை ஆட் பண்ணி கொடுத்துட்டா.
ஐயோ, என்னம்மா சொல்ற நீ?
நம்ம வச்ச போட்டியில ஹிவி தோத்துட்டாங்க.
ஆமா அம்மு, அப்ப நிவி தான் நம்ம வச்ச போட்டியில ஜெயிச்சா.
சரி வாங்க, நம்ம போய் பசங்க கிட்ட பேசலாம்.
இந்த போட்டியோட வெற்றியாளர் யாருன்னு நாங்க முடிவு பண்ணிட்டோமா?
என்னது முடிவு பண்ணிட்டீங்களா? இன்னும் போட்டியே நடத்தல, அதுக்குள்ள எப்படி நீங்க முடிவு பண்ணலாம்? என்னப்பா சொல்றீங்க? போட்டியே நடத்தாம எப்படி முடிவு பண்ணீங்கப்பா? ஹிவி, இந்த போட்டியில நீ உண்மையா இருந்தியா நேர்மையா இருந்தியா? நான் உண்மையா தான் இருந்தேன்.
ஹிவி, நீ நிவி குடிச்ச ஜூஸ்ல ஸ்லீப்பிங் டேப்லெட் ஆட் பண்ணதை நாங்க பார்த்துட்டோமா? இது எவ்வளவு பெரிய தப்பான விஷயம்.
இந்த போட்டியில நீ உண்மையா இல்ல ஹிவி.
பரவாயில்லம்மா, அவளை எதுவும் சொல்லாதீங்க.
இந்த போட்டியை நாங்கள் வச்சதுக்கான காரணமே நீங்கள் எவ்வளோ அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தும் இருக்கீங்கன்றதை பார்க்கறதுக்கு தாம்மா.
இந்த போட்டியில நீ நேர்மையாகவும் இல்லை, நல்ல எண்ணத்தோடையும் இல்லை, உன் கூட பிறந்த சகோதரிக்காக நீ விட்டு கொடுக்கவும் இல்லை ஹிவி. அதனால இந்த போட்டியில நிவியே ஜெயிச்சா. அம்மா, அந்த கிஃப்ட்டை ஹிவிக்கே கொடுங்க அம்மா. இனிமே அவ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டா. எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
நிவி, ஹிவி, இந்த போட்டி உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். இங்கே மட்டும் இல்லைம்மா, எல்லா இடத்துலையும் நீங்கள் படிக்கும்போது, ஒர்க்குக்கு போகும்போது, எல்லா இடத்துலையும் உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் நீங்கள் நேர்மையாக இருக்கணும், நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், விட்டு கொடுத்து வாழ பழகிக்கணும். அதுக்காக மட்டுமே உங்களுக்கு இந்த போட்டியை நாங்கள் நடத்தணும்.
என்னை மன்னிச்சிடுங்க அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்பா. என் தப்பை நான் உணர்ந்துட்டேன். இனிமே என் லைஃப்ல நான் எப்பயுமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன். எல்லா இடத்துலையும் நான் நேர்மையாக இருப்பேன், விட்டு கொடுத்து வாழ கற்றுக்குவேன்ப்பா. ரொம்ப நல்லது ஹிவி. இப்படிதான் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்.
இனிமே நீங்கள் ரெண்டு பேருமே நல்ல எண்ணத்தோடையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேம்மா.
இந்த போட்டியோட பரிசா நாளைக்கு உங்களை ரெண்டு பேரையும் நான் வெளியே கூட்டிட்டு போறேம்மா.
நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை நாங்கள் வாங்கி தருவோம்மா.
Thank you அப்பா, thank you அம்மா. குழந்தைங்களா, இந்த ஸ்டோரியிலேருந்து நல்ல எண்ணமே சிறந்ததுன்ட்டும் யாருக்கும் நம்ம கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படின்றதையும் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதேமாரி நல்ல வீடியோஸாக, நல்ல moral stories ஆக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.